சுடுதா இல்லை குளிர்தாண்டு பார்க்கம்.
எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
ஹேண்ட்பேக் வாங்கணுமாம். ஞாபகார்த்தம் இங்கே வந்துட்டு வாங்கிட்டு போக போகிறாங்களாம்.
நல்ல கடல் தவளை மாதிரி.
அந்த இடத்துல இந்த மலைப்பாம்பு வச்சுட்டு இருந்தார் ஒரு ஆள். இங்கே பாருங்க, பிடிச்சி அதை போட்டுது. என்னண்டா ஹீட்டர் வச்சிருக்கீங்க, அது ஹீட்டரில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம்.
இதில் கை கழுவுனா வந்து சீக்கிரமாக திருமணம் நடக்கும் அவன்ட்டு.
சோதிக்காதீங்கடா அண்ணையா.
Nice smile.
ஏ பாக்கியா என்ன தானே பே கிண்ணியா சுடுதண்ணி கிணறுக்கு வந்துட்டீங்க.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
வாங்க அப்படியே போவோம் உள்ளுக்குள்ளே. சுடுதண்ணி கிணறுக்குள்ளே போகிறோம்.
அது யாருப்பா? அவர்தான் முதல்ல. வணக்கத்தை.
சுடுதா இல்லை குளிர்தாண்டு பார்க்கம்.
எதுக்குடா இம்புட்டு விளம்பரம்?
சகல இனத்தவர் வருவாங்க. நம்ம இப்போ கண்ணாடி விலை வைப்போம். வாங்க கண்ணாடி ஒன்று வாங்குவோம். இவனுக்கும் கண்ணாடி பவிக்கும். ஏற்கனவே அவன் கத்தி கத்தி வடி வாங்கி கொடுத்தான். நம்ம கண்ணாடி வாங்குவோம். என்ன மாதிரி எல்லாம் பரவாயில்ல, நானூறுரூவா தான் போட்டு தருவார். ரெண்டு எடுத்தா குறைச்சி தருவீங்களா? ரெண்டு மூணு எடுத்தா இல்லை எல்லாம் ஒரே விலை.
அஞ்சூறு ரூபா அஞ்சூறு ரூபா விற்கிற கிளாஸ் தான் இல்லை.
இல்லை சின்ன பிள்ளையில கவர்ற வண்ணம் தான் இல்லாமல் இருக்குது. சின்ன சின்ன கெப்புகள், அவங்களுக்குரிய பபுள்ஸ்கள், கண்ணாடி, ஹேண்ட்பேக் வாங்கணுமாம். ஞாபகார்த்தம் இங்கே வந்துட்டு வாங்கிட்டு போக போகிறாங்களாம். எவ்வளோ விலைன்னு தெரியல, பார்ப்போம். ஆ அப்பா அப்பா எடுங்க எடுங்க. அதானே ஆமாம்மா,
நானூறு.
முந்நூறுரூவாயான்றேன். அஞ்சூறு ரூபாட்ட තියෙනවා අක්කා. அந்த முந்நூறு முந்நூறுன்றாங்க.
அங்கே டேமேஜ் ஆயிருக்கேன் முந்நூறுவாடா. தம்பி டான்ஸில் ஆடுறான் உள்ளே இருந்தா ஆடானுங்க. என்ன அடுத்த கிளாஸ் வாங்குறாங்க. அந்த கிளாஸ் கடையில் முடிஞ்சு இனி அடுத்த கிளாஸில் பொடி கிளாஸ் வாங்க போகிறாங்க. என்ன இவ்வளோ நேரத்துக்கு கிளாஸ் வாங்க முடியலையா? யாருக்கு உங்களுக்கா?
நல்ல கடல் தவளை மாதிரி.
ஆமாம் சரி. அந்த கண்ணாடி ஆட்டுறாங்க, போய் பாருங்களேன். இல்லாட்டி முன்னுக்கு கண்ணாடிக்கு கண்ணாடி பார்த்தீங்களா? சுடுதண்ணி கிணறு பார்க்க போகிறதுக்கு வழி எல்லாமே கடையாக தான் இருக்குது. மக்களை கவர் பண்ண தான் வச்சு கொள்கிறாங்க. ஏன்னா பிஸ்னஸ் வேணும் தானே.
பாருங்க, மலைப்பாம்பு வச்சுக்கிறாரு. மலைப்பாம்பு தானே? என்ன பாம்பு? மலைப்பாம்பு. ஆள் நீங்கள் தூக்கி பார்க்கலாம். என்ன தூக்கி பார்க்குறது காசு கொடுத்தா தருவார்கள். என்ன ஐயா அப்படி அப்படி தெரியாது பாருங்க, அவர் பழகி வச்சுக்காரு பாம்பு. என்னடா தூக்கி பார்க்க முடியாடா? காசு கொடுத்தா தருவாரா? தோளில் போட்டு காசு கொடுத்தீங்களா அப்படி தோளில் கொடுத்து ஃபோட்டோலாம் அடிக்கலாம். நம்மளோட பிள்ளை வந்த இடத்துல இந்த மலைப்பாம்பு வச்சுட்டு இருந்தார் ஒரு ஆள். இங்கே பாருங்க, பிடிச்சி அதை போட்டுது ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு எடுத்துக்காங்க. அதுக்கு காசு வரையா கொடுக்க வேணும். அந்த பிள்ளை பயந்து போய் நிற்குமான்னு நினைக்கிறேன். ஆ பாருங்க, இதை பார்க்குறதுக்கு சின்ன ஆக்கள் ஓடி வாங்க, எப்படி நின்று பார்க்குறாங்க. சரி, அவ்வளோ தூக்கி எடுத்தார். சரி, இப்போ பாருங்க, தொட்டு பார்க்குறதுக்கு காசு தேவையில்லைன்னு ஐயா. இப்போ பவி போய் தொட்டு பார்க்க போகிறான். போ தொட்டு பாரு பவி, தொட்டு பாரு பவி, தொட்டு பாருங்க, தொட்டு பாரு. சரி, பாம்பை பார்த்து முடிஞ்சு இப்போ என்ட்ரன்ஸுக்கு போய் நாங்கள் டிக்கெட் எடுக்க வேணும். டிக்கெட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ மக்கள் போலியில் நிற்கிறாங்க, நிறையில் நிற்கிறாங்க. ஆனால் பிஸ்னஸ் தான், எல்லாம் பிஸ்னஸ் ட்ரிக் தான். ஓ, டிக்கெட் உள்ளே போய் டிக்கெட் எடுத்து வாங்க. எத்தனை பேர் பெரிய ஆக்கள், எத்தனை பேர் சின்ன ஆக்கள்னு உள்ளே போய் டிக்கெட் எடுக்க வேணும். சின்ன ஆக்களுக்கு இல்லையா ஃப்ரீயா? ஆ, சின்ன ஆக்களுக்கு ஐயா ஃப்ரீயான்னு சொல்லிக்கிறாரு. பெரிய ஆக்கள் எல்லாரும் போயிட்டு எடுக்க வேணும். உள்ளே போய் எடுத்து வரணும். டிக்கெட் எடுத்தால் தான் உள்ளே போய் பார்க்கலாம் நம்ம. ஒரு ஆளுக்கா? ஆஹா, ஆரம்பத்தில் அஞ்சு ரூபாய், இப்போ நூறுரூவாயா ஒரு டிக்கெட்டுக்கு. ஒரு ஆளுக்கு நூறுரூவாயா? எத்தனை பேர் நின்று இருங்க. டிக்கெட் எடுத்து வாரா தான் அப்படியே போவோம். உள்ளே போவோம். சவத்காரம் பாவிக்க வேண்டாமாம். எல்லாரும் சவக்காரம் ஷாம்போ எல்லாம் யூஸ் பண்ணுற போல. Don't use shampoo or soap items. சரி, நம்மளோட ஆக்கள் ஹானில் எங்கே எங்கே யாரா நைனி எங்கே நைனி யாரா எல்லாம் தொட்டு பார்க்கலையா?
சரி, எல்லாம் ஒரே சூடு தான், கணக்கு சூடு இல்லை.
நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கண்ணே.
நான் ட்ரை பண்ணி பார்த்தேன் ஃபஸ்ட்டுக்கே, நான் தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். என்னண்டா ஹீட்டர் வச்சிருக்கீங்க, அது ஹீட்டரில் இருந்து கொஞ்சம் கொஞ்சம் பாரு.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
மக்கள் என்ன செய்யண்டா காசு எல்லாம் போட்டு இதுக்குள்ளே காசை போட்டு கும்பிட்டுது போயிருக்கலன்னு நினைக்கிறேன். எல்லா கணத்துக்குள்ளேயும் காசு போட்டிருக்கிறாங்க. ஒரு ரூபா குத்தியலை அஞ்சு ரூபா குத்தியலை போட்டு நிரப்பி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. தண்ணியில் கழுவுனா வந்து சீக்கிரம் கல்யாணம் ஆகுமாமன்றது கழுவி கொண்டிருக்கிறாங்க. அது உண்மை போய் அது தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கெல்லாம் ஒரு கூட்டத்தில் இருந்து ஒரு சவுண்ட் ஒன்று வந்தது, சீக்கிரம் கழுவுனா இல்லை இல்லை
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
கை இதில் கை கழுவுனா வந்து சீக்கிரமாக திருமணம் நடக்குமாமண்டு.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
அவடத்தில் பத்து டிக்கெட்ஸ் எடுத்துனாங்க. உள்ளே வந்தோம், ஒருத்தரும் கேட்கல, டிக்கெட் எடுத்திருக்கியா இல்லையான்னு கூட கேட்கல. அப்படியே வந்தோம், திரும்பி ரிட்டன் போய் கொண்டிருக்கோம். பாப்போம் இதுலேயாச்சும் எங்கேயாச்சும் கேட்குறாங்களாண்டு. ஆனால் டிக்கெட்டு கேட்கலன்றதுக்காக நீங்கள் டிக்கெட் எடுக்காமலாம் உள்ளே வந்துடாதீங்க, டிக்கெட் எடுத்து வாங்க. என்ன சுற்றுலாத்துறைக்கு நீங்களும் ஏதாச்சும் பங்களிப்பு செய்ய தானே வேணும். எவ்வளோ சுற்றுலா பயணிகள் வந்து கொண்டிருக்கிறாங்க இன்னமும். இப்போ பன்னெண்டு மணி நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இப்போ கிளிநொச்சி போகிறதுக்காக நாங்கள் போகிறோம். இப்போவும் அங்கேருந்து வந்து கொண்டே இருக்காங்க. அதான் இங்கே அழகான புல்லொன்னைக்கு அங்கே போய்த்தார், அந்த கடைக்குள்ளே போய் பூந்தார். என்ன கேட்டு கொண்டு நிற்கிறார் தெரியல. ஆ என்ன தான் என்ன வாங்குறேன் என்ன? ஆ கொஞ்சம் கொஞ்சமாக இதை சேர்த்து போச்சுன்னா இதே மைமுகம் பல வழக்கம் சொல்கிறாங்க.
காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
அதான் அதான். என்ன வாங்க போகிறீங்களா?
Wow, nice smile.
அந்த போட்டு அந்த தந்திருக்கிறாங்க ரோஸ் வாட்டரை போட்டு ரைட்டா. ஆ ஹரி வாங்கிடுங்க வாங்கிடுங்க. உண்ட முகம் நல்லா போல பழவு இருக்குண்ணா வாங்கிடுறா. அவர் இப்படி தான் வடிவான புள்ளியில கண்ட தருவார்.
இன்னும் கொஞ்சம் பில்டப் பண்ணு.
ஏ பாக்கி அண்ணன் தானே பே எடுங்க போ. Okay bye. ஆஹா ஓ அவளோட வீடியோ அனுப்பட்டா.
என்னை பொறுத்த வரைக்கும் உண்மை, உழைப்பு, உயர்வுங்க.
பொய் பொய் பொய்.